Yogam Wellness நேயர்களுக்கு வணக்கம். நம்ம போன வீடியோல சொன்ன மாதிரி Varma points inspired by exercise, அதாவது சித்தர் மரபுல வந்த வர்மா பயிற்சிகள் நம்ம பார்க்க போறோம். இந்த வர்மா பயிற்சிகள் பண்றது மூலியமா நம்ம உடம்புக்கு எந்த மாதிரியான நல்ல விஷயங்கள் நடக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, எனர்ஜி பாயிண்ட்ஸ் நல்லா ஆக்டிவா வச்சுக்கும் அண்ட் நம்ம உடம்புல இருக்கக்கூடிய வலிகளை வந்துட்டு குறைக்கும். அது மட்டும் இல்லாம நம்ம உடம்ப எனர்ஜெட்டிக்கா வச்சுக்கிறதுக்கும் ஆரோக்கியமா வச்சுக்கிறதுக்கும் இந்த வர்மா வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஸோ இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா வர்மா பாயிண்ட்ஸ் தான் பார்க்க போறோம். எப்படி வந்து ஒரு பாயிண்ட்டை பிரஸ் பண்றது, அது பிரஸ் பண்றதுனால அதுல என்ன பெனிஃபிட்ஸ் இருக்கு அப்படிங்கறத பத்தி தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். சோ வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க, ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். அண்ட் இந்த வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. அதுக்கு முன்னாடி நம்மளோட Yogam Wellness YouTube channel subscribe பண்ணாதவங்க மறக்காம Subscribe பண்ணி கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் பட்டனையும் செலக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ ஃபர்ஸ்ட் என்ன பண்ண போறோம் அப்படின்னா வார்ம் அப் தான். எல்லாத்துக்குமே வார்ம் அப் அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயம். ஸோ வார்ம் அப் தான் ஃபர்ஸ்ட் பண்ண போறோம். ஸோ ஸ்ட்ரைட்டா உட்காந்துக்கோங்க, முதுகு தண்டு நேரா இருக்கணும். நம்மளுடைய இரண்டு கைகளையும் என்ன பண்ண போறோம் அப்படின்னா நல்லா ரஃப் பண்ண போறோம். இப்படி தேய்க்கும் போது உங்களுக்கு ஒரு ஒரு ஹீட் ஃபீல் வரும், ஒரு வார்ம் ஃபீல் வரும். ஸோ இப்படி தேய்ச்சிட்டு உங்களுடைய கண்கள்ல இப்படி வைக்க போறோம். ஸோ இந்த மாதிரி நீங்க ரஃப் பண்ணி நம்மளுடைய கண்கள்ல இப்படி வைக்கும் போது உங்க பாம், உங்களுடைய பாம் இருக்கு இல்லையா, உள்ளங்கை இருக்கு இல்லையா, அதாவது கண்கள்ல இப்படி வந்து வைக்கும் போது ஸோ இதனாலதான் வந்துட்டு எனர்ஜி நல்லா வார்ம் அப் ஆகும் அண்ட் பிளட் சர்க்குலேஷன்ஸ் நல்லா ஈக்குவலா இருக்கும். வர்மாவோட ஃபர்ஸ்ட் என்ன அப்படின்னா வர்மா ஹேண்ட் ஆக்டிவேஷன். என்ன பண்ண போறோம் அப்படின்னா ஒரு டுவெண்ட்டி செகண்ட்ஸ்க்கு உங்க கைகள் நல்லா ரஃப் பண்ணுங்க. நீங்க இப்படி ரஃப் பண்ணும்போது உங்களுக்கு என்ன தெரியும் அப்படின்னா ஒரு ஹீட்டான ஃபீல் வரும். ஸோ நெக்ஸ்ட் என்ன பண்ண போறோம் அப்படின்னா ஒரு ஹேண்ட்ல இன்னொரு ஹேண்ட், நம்மளுடைய தம் ஃபிங்கர், இன்னொரு ஹேண்ட்ல இருக்கக்கூடிய தம் ஃபிங்கர் எடுத்து சென்டர் ஆஃப் the bomb, இந்த பாமோடைய சென்டர் பகுதியில் வச்சு இப்படி நல்லா ஒரு அழுத்தம் கொடுக்கணும். தேர்ட்டி செகண்ட்ஸ்க்காவது இந்த மாதிரி வந்து நீங்க ஒரு அழுத்தம் கொடுக்கணும். இப்படி பண்றது மூலியமா நம்ம உடம்புல இருக்கக்கூடிய எனர்ஜி வந்துட்டு வந்து நல்லா பேலன்ஸா இருக்கும். அண்ட் கைகள் பார்த்தீங்கன்னா நமக்கு ரொம்ப டயர்ட் ஃபீல் இருக்கும். ஒரு சில பேருக்குலாம் கைகள் தூக்குறதோ இல்ல ஒரு சொம்பை எடுக்கிறதோ ஒரு ஒரு திங்ஸ் எடுக்கிறதுக்கு ரொம்பவே டயர்டா ஃபீல் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி இல்லாம நல்லா எனர்ஜெட்டிக்கா இருக்கும். ஸோ தேர்ட்டி செகண்ட்ஸ் ஹோல்ட் பண்ணுங்க. அட் the same time அது அனதர் ஹேண்ட். ஸோ இந்த ஃபிங்கர் தம் ஃபிங்கர் வச்சு so centre of the palm, so பாம்ல centre of the பாமை வச்சு நல்லா ஒரு அழுத்தம் கொடுக்கணும் முப்பது செகண்டுக்கு. இரண்டு கைகள்லையும் மாத்தி மாத்தி பண்ணுங்க. இந்த மாதிரி ஒரு த்ரீ டைம்ஸ் பண்ணுங்க. ஒவ்வொரு டைம் பண்றதுக்கு முன்னாடியும் ஒரு டுவெண்ட்டி செகண்ட்ஸ்க்கு ரஃப் பண்ணிட்டு தென் வந்து பிரஸ் பண்ணுங்க. ஸோ அடுத்த வர்மா பாயிண்ட் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஃபுட் ப்ரெஷர் பாயிண்ட். ஸோ நம்மளுடைய கால்கள்ல இந்த இடத்துல இருக்கு இல்லைங்களா, ஸோ இங்க வச்சு நல்லா ஒரு அழுத்தம் கொடுத்துட்டு நல்லா ப்ரெஸ் பண்ணுங்க. அட் the same time நம்மளுடைய கால்களை இப்படி நல்லா ரொட்டேட் பண்ணணும். இப்படி பண்றது மூலியமா டைஜஷன் நல்லா இருக்கும் அண்ட் இம்யூனிட்டி இம்ப்ரூவ் ஆகும், கால் வலி குறையும். நல்லா ப்ரெஸ் பண்ணிட்டே பண்ணணும். இதே மாதிரி ரெண்டு கால்லையுமே பண்ணணும். தம் ஃபிங்கர் வச்சுதான் நீங்க என்ன பண்ணணும்னா ப்ரெஸ் பண்ணணும்.
ஸோ நெக்ஸ்ட் எக்ஸசைஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா neck and shoulder Varma stretch என்னன்னு பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய ஸ்கல், அதாவது மண்டை ஓடுன்னு சொல்லுவோம் இல்லையா, அதுக்கு கீழ்ப்பகுதி, அதாவது இந்த இடத்துல. ஸோ இங்க இருந்து இந்த centre of the neck, so இந்த இடத்துக்கு நல்ல ஒரு அழுத்தம் கொடுக்கணும். நம்மளுடைய நெக் வந்துட்டு இந்த மாதிரி லெஃப்ட்லையும் ரைட்லையும் இந்த மாதிரி பண்ணணும். ஸோ இந்த மாதிரி பண்றது மூலியமா என்ன பெனிஃபிட்ஸ் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரெஸ் ரிலீஃப் ஆகும், ஹெட்டேக் நிறைய பேருக்கு தலைவலிக்கும், அடிக்கடி தலைவலிச்சுட்டே இருக்கும், அந்த மாதிரி இருக்கக்கூடியவங்களுக்கு ப்ராப்ளம்ஸ் ரெடியூஸ் ஆகும். அண்ட் முக்கியமா வந்துட்டு தூங்குறோம் இல்லையா, ஸோ நிறைய பேர் தூக்கம் வராமல் நைட்லாம் வந்துட்டு ரொம்ப நேரம் பரண்டு பரண்டு படுத்துட்டு இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு இந்த மாதிரி பண்ணீங்க அப்படின்னா நல்ல ஒரு தூக்கம் கிடைக்கும். ஸோ அடுத்து என்ன வர்மா பாயிண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீ வர்மா பாயிண்ட். நிறைய பேருக்கு இந்த மூட்டு வலிலாம் இருக்கும் இல்லைங்களா, ஸோ அது எல்லாமே ரெடியூஸ் பண்றதுக்கு எந்த மாதிரியான வர்மா பாயிண்ட் நம்ம தூண்டலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ நம்ம கால்கள் இப்படி வந்து நேராக வச்சுக்கோங்க, ஸ்ட்ரைட்டா இருக்கணும். நம்மளுடைய முட்டியோட சைட்ல, ஸோ என் கை வச்சீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஸோ இந்த இடத்துக்கு ரெண்டு சைட்ல அந்த நீ இருக்கு இல்லைங்களா, ஸோ இந்த முட்டியோட சைட்ல இந்த மாதிரி வச்சு ரெண்டு கைகளோட தம் ஃபிங்கரை வச்சு இந்த மாதிரி ஒரு ப்ரெஸ் பண்ணணும். இதே மாதிரி இரண்டு கால்கள்லையுமே பண்ணணும். முடக்குவாதம் ப்ராப்ளம் இருக்கு இல்லைங்களா, ஸோ அவங்களுக்கு இந்த ஆர்த்ரைஸ் ப்ராப்ளம் இருக்கவங்களுக்கு அண்ட் நீ பெயின் இருக்கு, என்னால் ரொம்ப தூரம் நடக்க முடியாது, ரொம்ப தூரம் உட்காந்துருக்க முடியாது, சம்மணங்கால் போட முடியாது, கால் நீட்டி தான் உட்கார முடியும், இந்த மாதிரி நிறைய பிரச்சனை சொல்லுவாங்கல்ல, ஸோ அவங்க எல்லாத்துக்குமே இந்த பாயிண்ட் வந்து ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஸோ உங்களுடைய இரண்டு கால்கள்லையுமே பண்ணணும், முட்டிக்கு சைடில் இந்த மாதிரி ஒரு தேர்ட்டி செகண்ட்ஸ் தேர்ட்டி செகண்ட்ஸ் பண்ணுங்க. நம்மளுடைய Yogam Wellness YouTube சேனல்ல அடுத்த வீடியோ என்ன வரப்போகுது அப்படின்னா, இதுவும் வந்து பெண்களுக்கான வீடியோ தான். நம்ம மோஸ்ட் ஆஃப் the time பெண்கள் வந்து கிச்சன்ல தான் இருக்காங்க. ஸோ கிச்சன்ல இருந்துகிட்டே அவங்க உடம்ப ஹெல்த்தியா வச்சுக்கிறதுக்கு எந்த மாதிரியான எக்ஸசைஸ் பண்ணலாம் அப்படிங்கிறது தான் நம்ம அடுத்த வீடியோல பார்க்க போறோம். ஸோ யாரெல்லாம் ரொம்ப இன்ட்ரெஸ்டா இருக்கீங்களோ கிச்சன் அப்படின்னு கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. அடுத்து என்னன்னு பாத்தீங்கன்னா நாவல் பிரீத்திங் ஃபோக்கஸ். அதாவது நம்மளுடைய இரண்டு கைகளையும் என்ன பண்ண போறோம்னா, நம்மளுடைய தொப்புள் இருக்கு இல்லையா, தொப்புள் பகுதியில இந்த பாம் வந்து நல்லா அழுந்துற மாதிரி வச்சுக்கோங்க. வச்சுட்டு ஃபோர்ஸா இன்ஹேல் பண்ண போறோம் அண்ட் ஸ்லோவா எக்ஸ்ஹேல் பண்ண போறோம். இந்த மாதிரி ஒரு டென் கவுண்ட்ஸ் பண்ணுங்க. நாபிதான் உயிரோட மையம் அப்படின்னு சித்தர் மரபுலேயே சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி பண்றது மூலமா நம்மளோட மன அமைதி அப்படிங்கிறது நல்லாவே சிறப்பா இருக்கும். ஸோ இதை வந்து நீங்க ஒரு டென் கவுண்ட்ஸ் டுவெண்ட்டி கவுண்ட்ஸ் வரைக்கும் அப்படி இன்க்ரீஸ் பண்ணிட்டே பண்ணலாம். ஸோ அடுத்து என்னன்னு பாத்தீங்கன்னா ஜஸ்ட் வந்து இப்படி சைலண்டா உட்காந்துட்டு ஒரு அமைதியான பிளேஸ்ல காமா உட்காந்துட்டு சின்முத்ரா கையில வச்சுக்கோங்க. ஜஸ்ட் உங்க கண்களை மூடிக்கோங்க. ஒரு ஸ்லோவான பிரீத்திங் பண்ணலாம்.
Three to five counts breathe பண்ணுங்க. அண்ட் உங்கள் கைகளை ரப் பண்ணி பாம் வந்து கண்ணில் வச்சு கண்ணை அப்படி ஓப்பன் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி பண்ணுங்க. கண்டிப்பாக நம்மளுடைய மனசும் மைண்டும் ரொம்பவே ரிலாக்ஸாக இருக்கும். அண்ட் நான் சொல்லி கொடுத்த இந்த வர்மா பாயிண்ட்ஸ், உங்களுக்கு கால் வலி, முதுகு வலி, இந்த மாதிரிலாம் வலிகள் இருக்கும்போது இந்த வர்மா பாயிண்ட்ஸ் நீங்கள் பண்ணுறது மூலியமா கண்டிப்பாக அந்த வலிகளும் ரெடியூஸ் ஆகும். இதுதான் நான் சொன்ன வர்மா பயிற்சிங்க. ஸோ இந்த பயிற்சியை நீங்கள் டெய்லியும் ஒரு பத்துல இருந்து பதினஞ்சு நிமிஷம் வரைக்கும் பண்ணுங்க. நம்ம உடம்புல இருக்கக்கூடிய எனர்ஜி பாயிண்ட்ஸ் வந்து இம்ப்ரூவ் ஆகும். அண்ட் வலி, சோர்வு இதெல்லாம் குறையும். உடம்பு ரொம்பவே ஆரோக்கியமா இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம Yogam Wellness YouTube சேனலை Subscribe பண்ணுங்க. அடுத்த வீடியோல சந்திக்கலாம். அது வரைக்கும் கவிதா, நன்றி.